ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் வேல் தொடு. வரும் வெள்ளியில் உன் கையில் நிச்சயமாக ஒன்று கிடைக்கும். என் பிள்ளை, எந்த ஒரு வித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து விலகாதே. மனதில் ஏற்படும் ஆசைகளை நிறுத்தி வைப்பது மிகவும் கடினம்தான். அதேபோல் மனதில் ஏற்படும் வலிகளின் விளைவு துன்பம். எதற்காகவும் கலங்கக்கூடாது, எதற்கும் இடம் தர நினைக்காதே. எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய். இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். இழந்தது அனைத்தையும் அத்தனையும் வந்து சேரப்போகிறது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயம் உன்னை வாழ வைப்பேன். இப்பொழுது என் செல்ல பிள்ளையின் முகத்தில் ஒரு புன்னகை தெரிகிறது. அதுதான் எனக்கு தேவை. மனதில் இருக்கும் குழப்பங்களை தவிர்த்து என்னை மனதில் நிறுத்து தொடர்ந்து என்னை நினைத்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் அதை உடனே அதன் முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறது, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து நீ முதலில் வெளியே வர வேண்டும். முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினை. நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை பல சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நான் சொல்வது சரிதானே? நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். என்மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? உனக்கான நல்வழியை, உனக்கான புத்தம் புதுமயமான வாழ்க்கையை உருவாக்கி கொண்டுள்ளேன். இதோ அது உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் நிச்சயமாக உன்னை அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. இதை நான் தினமும் உன்னிடம் சொல்லித்தான் வருகிறேன். முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது சற்று நம்பிக்கை குறைந்து விட்டது. நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துதான் ஆக வேண்டும். பதற்றப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. ஏனென்றால் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு நீ உனது கடமைகளை செய். உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். இதை கேட்கும் நொடி உன் சகல கோரிக்கைகளும் நிறைவேறும் காலம் நேரம் எல்லாம் வந்துவிட்டது. நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். நீ என்றுமே மற்றவர்களின் உடல் பலம் பணபலத்தைக் கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்து கொண்டாய். உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு.
என் செல்லப்பிள்ளை, எதை விடாமுயற்சியுடன் தேடுகிறாயோ அதை நிச்சயமாக நீ அடைவாய். பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் அதே பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டவர்களுக்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதே போலத்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள். எனவே கெட்டவர்களுடன் சேர வேண்டாம் என்றுதான் நான் சொல்கிறேன். செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு உரைகளில் உரைப்பதால் தெரிய வரும். அதுபோலத்தான் நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் நீ அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் அதற்காக எல்லாவற்றுக்கும் பயம், வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது சிரமம் என் செல்லப்பிள்ளையே. அதே சமயம் ஆசைகளுக்கு என்றும் அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடும். எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபாடோடு செய். பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் நிச்சயமாக நீ வெற்றி பெற முடியாது. நான் ஈடுபாடோடு தான் எல்லாவற்றையும் செய்கிறேன், ஆனால் அப்போதும் வெற்றி பெற முடியவில்லை என்று புலம்புகிறாய். கவலைப்படாமல் செவ்வனே என்று உன் கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. முருகப்பெருமானின் அருள்வாசி உனக்கு என்றுமே கிடைக்கும். நீ என் சொல்படி கேட்டால் உன் வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நல்ல நல்ல நிகழ்வுகளுமாக அடுத்தடுத்து அடுக்கடுக்காய் நடக்கப் போகிறது. உன் வானில் நிலவாக நான் இருக்கும்போது இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு பௌர்ணமியாகத்தான் விடியும். நான் தேயாத பௌர்ணமி, தினம் தினம் வளரும் பௌர்ணமி. உன் வாழ்க்கையில் முதலில் நீ நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என் செல்லப்பிள்ளையே. இது உன் வாழ்விற்கான பொக்கிஷம். உன் இதயத்தில் உள்ள அத்தனை வினாக்களுக்கும் நான் விடையளிப்பேன். இன்று நீ அதை கண்டிப்பாக உணர்வாய். கூடிய விரைவில் உனக்கு அற்புதம் நிகழ்த்தப் போகிறேன். உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால்தான் அடிக்கின்ற காற்று நமக்கு இதமாக தென்றலாய் தெரியும். அப்படித்தானே? அதேபோல்தான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு அர்த்தமாகும். அப்படி இருக்கும்போது நீ தென்றலை உணர முடியும். அப்படி இருந்தால்தான் நீ தென்றலை உணர முடியும். இனி நீ அப்படி உணர்ந்தால்தான் உன் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அடுத்தடுத்து நம்பிக்கையும் நேர்மையும் வைராக்கியத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் நான் அடுக்கடுக்கு அடுத்தடுத்து சொல்வது உனக்கு சற்று குழப்பமாக இருக்கலாம். முதலில் பொறுமை, சகிப்புத்தன்மை, அடுத்தடுத்து நம்பிக்கையும் நேர்மை, வைராக்கியம், இவை எல்லாவற்றையும் ஏற்படுத்தி கொண்டால் உன் வாழ்க்கை சுகமாகவும் ஆரோக்கியத்துடன் இருக்கும். வைராக்கியத்தை ஏற்படுத்துவது மேலே சொன்ன 4 விஷயங்கள். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து வந்தால், வாழ்ந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகும். அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் முருகப்பெருமான் நான் இருப்பேன். நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதை நான் அறிவேன். உன்னை தேடி வருவோர் மீது நீ அன்பு செலுத்து. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள். எல்லாம் எனக்கு வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டாம். ஏனென்றால் நீ என்னுடைய செல்லப்பிள்ளை. உனக்கும் எனக்கும் எந்த பிரிவுமே இல்லை என்றும் நம் பந்தம் தொடரத்தான் செய்யும். உன் துன்பங்களை ஒவ்வொன்றாக களைந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்ணீர் கரையும் காலமே வந்துவிட்டது. உனக்கான மனக்குழப்பங்கள் தெளியும். இனி உன் இருள் சூழ்ந்த பாதை ஒளிபரப்போகிறது, ஒளிமயமாகப் போகிறது. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது என் பொறுப்பு. என் பிள்ளையின் நிம்மதியில்தானே என் சந்தோஷம் இருக்கிறது. ஆம், இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பாராத பல நன்மைகள் உன்னை வந்து சேர்ந்து கொண்டேதான் இருக்கும். கவலைப்படாமல் நீ உன் லட்சியத்தை நோக்கி பயணித்து கொண்டே இரு. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறேன். இனி நீ சகலமும் பெறுவாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உனக்கானவற்றை செய்ய துவங்கிவிட்டேன். இனி நிறைவான எதிர்காலத்தை நிச்சயமாக பெறப்போகிறார். ஆம், இது உன் முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. யாம் இருக்க பயமேன்? ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.